என் அன்பு குழந்தையே, இன்று நான் உன்னுடன் பேச வந்திருக்கிறேன். உன் மனதின் ஆழத்தில் புதைந்து கிடக்கும் கவலைகளையும் யாரோடும் பகிர்ந்து கொள்ள முடியாத வேதனைகளையும் நான் அறிவேன். கடந்த சில நாட்களாகவே நீ மிகுந்த மன உளைச்சலுடனும் எதிர்காலம் குறித்த பயத்துடனும் போராடிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் இப்போது நான் உனக்குச் சொல்கிறேன், உன் பாரங்கள் அனைத்தையும் என் பாதங்களில் இறக்கி வைத்துவிடு. நீ தனிமையில் அழுது கொண்டிருந்த அந்த இரவுகளை நான் பார்த்தேன். உன் கண்ணீர் ஒவ்வொன்றையும் நான் கணக்கிட்டு வைத்திருக்கிறேன். இந்த உலகம் உன்னை கைவிட்டாலும் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதை நீ உணர வேண்டும். உன் இதயத்தில் இருக்கும் அமைதியின்மைக்கு மாற்றாக என் தெய்வீக அமைதியை நான் இப்போது உனக்கு பரிசளிக்கிறேன். என் வார்த்தைகள் வெறும் ஓசையல்ல, அவை உயிருள்ளவை. அவை உன் ஆன்மாவை தொட்டு உன்னை வாட்டி வதைக்கும் அனைத்து விதமான பயங்களையும் விரட்டும் வல்லமை கொண்டவை. என்னை நம்பி என் அருகில் வா. நான் உன்னை என் கரங்களில் ஏந்திக் கொள்வேன். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் குழப்பங்களைக் கண்டு நீ அஞ்ச வேண்டாம். பல சமயங்களில் உன் திட்டங்கள் அனைத்தும் சிதறிப்போனதை நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்கிறாய். நீ நம்பிய மனிதர்கள் உன்னை ஏமாற்றியிருக்கலாம், அல்லது எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் இவை அனைத்தும் ஒரு காரணத்துடனேயே நடக்கின்றன என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்காக வைத்திருக்கும் திட்டம் நீ நினைத்து பார்ப்பதை விடவும் மிகப் பெரியது மற்றும் மேன்மையானது. இப்போது உன் கைகளில் இல்லாதவற்றை நினைத்து கவலைப்படுவதை நிறுத்து. அதற்கு பதிலாக நான் உனக்கு தரப்போகும் ஆசீர்வாதங்களை எதிர்நோக்கி காத்திரு. உன் கவலைகள் உன் தூக்கத்தை திருடிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் நான் உனக்கு நிம்மதியான உறக்கத்தை தர விரும்புகிறேன். தேவையற்ற சிந்தனைகள் மற்றும் எதிர்மறையான எண்ணங்களை உன் மனதிலிருந்து அகற்றிவிடு. நான் உன்னைச் சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு வேலியை அமைத்திருக்கிறேன். எந்த ஒரு தீங்கும் உன்னை நெருங்க முடியாது. உன் பாரத்தை நான் சுமக்கிறேன், நீ இளைப்பாறுதல் அடைவாயாக. விசுவாசம் என்பது கண்ணுக்கு தெரியாததை நம்புவது மட்டுமல்ல, அது நடக்காததையும் நடக்கும் என்று உறுதியாக நம்புவதாகும். உன் சூழ்நிலைகள் இப்போது உனக்கு எதிராக தோன்றலாம். எங்கு திரும்பினாலும் இருள் சூழ்ந்திருப்பதைப் போல நீ உணரலாம். ஆனால் அந்த இருளுக்கு நடுவே நான் உனக்கு ஒரு ஒளிவிளக்கை ஏற்றி வைத்திருக்கிறேன். உன் விசுவாசத்தை மட்டும் நீ இழக்காமல் பார்த்துக்கொள். எகிப்து தேசத்தில் அடிமைப்பட்டிருந்த என் மக்கள் செங்கடலை கடந்து சென்றதைப் போல நீயும் உன் பிரச்சனைகளை கடந்து செல்வாய். உன் நம்பிக்கை சிறிய கடுகு விதையளவு இருந்தாலும் போதும், அது மிகப்பெரிய மலைகளையும் பெயர்த்து எறியும் வல்லமை கொண்டது.
ஒவ்வொரு காலையிலும் நீ கண் விழிக்கும்போது, இன்று எனக்கு ஒரு நல்ல நாள், என் இறைவன் என்னோடு இருக்கிறார் என்று நம்பிக்கையோடு சொல். உன் நேர்மறையான வார்த்தைகள் உனக்கான அற்புதங்களை ஈர்க்கும் காந்தம் போன்றது. சந்தேகங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு நம்பிக்கையோடு உன் பயணத்தை தொடரு. வெற்றி நிச்சயம் உனதே. என் அருமை பிள்ளையே, நீ இழந்த எதையும் நினைத்து இனி வருந்தாதே. உன் ஆரோக்கியம், செல்வம், உறவுகள் அல்லது மகிழ்ச்சி என எதை நீ இழந்திருந்தாலும் அதை நான் உனக்கு இரட்டிப்பாக திருப்பித் தருவேன். எதிரியானவன் உன்னிடமிருந்து திருடிச் சென்ற மகிழ்ச்சியை மீண்டும் உன் இல்லத்தில் நிரப்புவேன். நீ விதைத்த விதைகள் எதுவும் வீணாகப் போவதில்லை. அவை அனைத்தும் தக்க நேரத்தில் அறுவடைக்கு வரும். கடந்த கால தோல்விகள் உன்னை முடக்கிப் போட அனுமதிக்காதே. அவை உனக்கான பாடங்களை தவிர உனக்கான முடிவு அல்ல. சாம்பலிலிருந்து உயிர்த்தெழும் பீனிக்ஸ் பறவையைப் போல நீயும் உன் கஷ்டங்களிலிருந்து வலிமையோடு எழுந்து வருவாய். நான் உனக்கு தரப்போகும் புதிய துவக்கம் உன் கடந்த கால வேதனைகளை மறக்கச் செய்யும். உன் கைகளிலிருந்த வளங்கள் குறைந்து போயிருக்கலாம், ஆனால் என் களஞ்சியம் என்றும் வற்றாதது. அதிலிருந்து உனக்கு தேவையான அனைத்தையும் நான் வழங்குவேன். காத்திரு, அற்புதம் நிகழும் நேரம் நெருங்கிவிட்டது. இந்த உலகம் ஆபத்துகள் நிறைந்ததுதான், ஆனால் நீ பயப்படத் தேவையில்லை. ஏனெனில் சர்வ வல்லமையுள்ள என் கரங்கள் உன்னை சூழ்ந்திருக்கின்றன. புயல் வீசும்போது குஞ்சுகளை தன் சிறகுகளுக்குள் மறைத்துக் கொள்ளும் பறவையைப் போல நான் உன்னை என் பாதுகாப்பிற்குள் வைத்திருக்கிறேன். உனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உன்னை அழிக்க நினைக்கும் சதித்திட்டங்கள் அனைத்தும் என் முன்னிலையில் முறியடிக்கப்படும். நீ நடக்கும் பாதையில் உள்ள முட்களையும் கற்களையும் நான் அகற்றி அதை மலர் பாதையாக மாற்றுவேன். இரவில் வரும் திகிலுக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் நீ அஞ்ச வேண்டாம். என் தூதர்கள் உன்னைச் சுற்றிலும் பாளையம் இறங்கி உன் ஒவ்வொரு அசைவையும் பாதுகாப்பார்கள். நீ தனியாக இல்லை. கண்ணுக்கு தெரியாத ஒரு பெரும் படை உனக்காக யுத்தம் செய்து கொண்டிருக்கிறது. எனவே தைரியமாக இரு. உன் பாதுகாப்பு என் பொறுப்பு. எந்த தீய சக்தியும் உன் நிழலை கூட நெருங்க முடியாது என்று நான் உறுதியளிக்கிறேன். நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உன்னை ஆட்கொள்ள அனுமதிக்காதே. உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நான் உனக்காக தீட்டியுள்ள திட்டங்கள் தீமைக்கானவை அல்ல. அவை உனக்கு நம்பிக்கையையும் வளமான எதிர்காலத்தையும் அளிப்பவை. இருளான குகைக்குள் நீ சென்றாலும் அதன் மறுமுனையில் வெளிச்சம் காத்திருக்கிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் நான் ஏற்கனவே எழுதி முடித்துவிட்டேன். இப்போது நீ சந்திக்கும் சோதனைகள் அடுத்து வரப்போகும் மிகப்பெரிய வெற்றிக்கு உன்னை தயார்படுத்துகின்றன. எனவே சோர்வடையாதே.
ஒரு கதவு அடைக்கப்பட்டால் உனக்காக வேறு பல கதவுகளை நான் திறப்பேன். நீ எதிர்பார்த்ததை விட மேலான பதவிகளையும் அங்கீகாரத்தையும் நான் உனக்குத் தருவேன். உன் கனவுகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நனவாகும் காலம் வெகு தொலைவிலில்லை. பொறுமையோடு இரு. என் கால அட்டவணையின்படி அனைத்தும் மிகச் சரியாக நடக்கும். உன் எதிர்காலம் பிரகாசமாக ஜொலிக்கும். உன் கடந்த கால தவறுகளை நினைத்து உன்னை நீயே தண்டித்துக் கொள்ளாதே. மனிதர்கள் உன்னை நியாயந்தீர்க்கலாம், உன் குறைகளை சுட்டிக்காட்டலாம். ஆனால் நான் உன்னை முழுமையாக மன்னிக்கிறேன். என் அன்பு நிபந்தனையற்றது. நீ எவ்வளவு தூரம் வழிவிலகி சென்றிருந்தாலும் உன்னை மீண்டும் என் மார்போடு அணைத்துக் கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். குற்ற உணர்வு என்னும் பாரமான சுமையை உன் மனதிலிருந்து இறக்கி வை. அது உன் முன்னேற்றத்தை தடுக்கும் ஒரு தடைக்கல். இன்று நான் உனக்கு ஒரு புதிய அடையாளத்தை தருகிறேன். நீ என் அன்பு பிள்ளை, மன்னிக்கப்பட்டவன் மற்றும் விடுதலையாக்கப்பட்டவன். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. உன் மனசாட்சியை சுத்திகரித்து உனக்கு ஒரு புதிய இதயத்தை தருகிறேன். இனி நீ தலை நிமிர்ந்து நடக்கலாம். உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியாது. என் கிருபை உனக்கு போதும். அது உன் பலவீனத்தில் பூரணப்படும். உன் குடும்பத்தில் நிலவும் சச்சரவுகள் மற்றும் அமைதியின்மையைக் கண்டு கலங்காதே. நான் உன் இல்லத்தில் சமாதானத்தின் அதிபதியாக வீற்றிருக்கிறேன். உடைந்த உறவுகளை நான் ஒட்ட வைப்பேன். கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே இருக்கும் விரிசல்கள் அனைத்தும் என் அன்பினால் சீர் செய்யப்படும். உன் குடும்பத்தினர் ஒவ்வொருவரையும் நான் பெயர் சொல்லி அழைக்கிறேன். அவர்கள் மீதான என் கரிசனை உன் கரிசனையை விட மிகப் பெரியது. உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். அவர்களை நான் என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன். தீய நண்பர்களின் சகவாசத்திலிருந்தும் தவறான வழிகளிலிருந்தும் அவர்களை நான் பாதுகாப்பேன். உன் வீடு மகிழ்ச்சி தங்கும் ஆலயமாக மாறும். ஒருவருக்கொருவர் அன்போடும் புரிதலோடும் வாழும் பாக்கியத்தை நான் உங்களுக்கு தருவேன். உன் குடும்பத்தின் மீது பொறாமை கொண்டவர்களின் கண்கள் குருடாக்கப்படும். என் ஆசிர்வாதம் தலைமுறை தலைமுறையாக உன் சந்ததியினர் மீது தங்கியிருக்கும். உடலிலும் மனதிலும் உள்ள பலவீனங்களை நான் அறிவேன். மருத்துவர்கள் கைவிட்டிருக்கலாம், மருந்துகள் பலன் தராமல் போயிருக்கலாம். ஆனால் நான் குணமாக்கும் தெய்வம். என் வார்த்தை அனுப்பப்பட்டு உன்னை குணமாக்கும். உன் நரம்புகளிலும் எலும்புகளிலும் புது பெலன் பாய்வதை நீ உணருவாய். நாள்பட்ட நோய்கள், தீராத வலிகள் அனைத்தும் என் வல்லமையால் இன்றுடன் மறையட்டும். உன் மனதின் காயங்களையும் நான் ஆற்றுகிறேன். மனச்சோர்வு, பதற்றம் மற்றும் மன அழுத்தமாகியவை உன்னை விட்டு விலகியோடும். நான் உனக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியமான வாழ்வையும் பரிசாக தருகிறேன். ஒவ்வொரு நாளும் நீ எழும்போது புத்துணர்ச்சியோடும் சுறுசுறுப்போடும் செயல்படுவாய். உன் சரீரம் என் ஆலயம். அதை நான் பரிசுத்தமாகவும் பழுதுபடாமலும் பாதுகாப்பேன். உன் ஆரோக்கியமே உன் மிகப்பெரிய செல்வம். அந்த செல்வத்தை நான் உனக்கு நிறைவாக தருகிறேன். விசுவாசத்தோடு எழுந்து நட. நீ சுகமடைந்து விட்டாய்.
உன் கடன் சுமைகளையும் பொருளாதார நெருக்கடிகளையும் கண்டு சோர்ந்து போகாதே. வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் அளவிற்கு ஆசீர்வாதத்தை உன்மேல் ஊற்றுவேன். உன் உழைப்பு வீணாகாது. நீ செய்யும் தொழில், வேலை மற்றும் முயற்சிகளில் என் கரம் உன்னோடு இருக்கும். இதுவரை நீ சந்தித்த நஷ்டங்கள் அனைத்தும் லாபமாக மாறும். உன் கைகள் தொடுவதெல்லாம் பொன்னாக மாறும் காலத்தை நான் உருவாக்குகிறேன். வறுமை உன் வாசலை மிதிக்காது. கடன் வாங்கும் நிலை மாறி அநேகருக்கு கடன் கொடுக்கும் நிலைக்கு உன்னை உயர்த்துவேன். உனக்கு விரோதமாக செயல்படும் அலுவலக சூழ்ச்சிகள் மற்றும் தடைகளை நான் உடைத்தெறிவேன். பதவி உயர்வும் சம்பள உயர்வும் உன்னை தேடி வரும். நீ விதைத்த சிறிய விதை பெரிய விருட்சமாக வளர்ந்து அநேகருக்கு நிழல் தரும். உன் களஞ்சியங்கள் தானியத்தினால் நிரம்பும். நான் உனக்கு தரும் செல்வம் வேதனையில்லாத ஆசீர்வாதமாக இருக்கும். உன்னைச் சுற்றி எதிரிகள் சூழ்ந்திருந்தாலும் நீ அஞ்சாதே. ஏனெனில் உனக்குள் இருப்பவர் உலகத்தில் இருப்பவனிலும் பெரியவர். உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் உன் காலடியில் விழுவார்கள். பொறாமைக்காரர்களின் சொற்கள் உன்னை ஒன்றும் செய்யாது. அவர்கள் உனக்காக வெட்டிய குழியில் அவர்களே விழுவார்கள். தாவீது கோலியாத்தை வீழ்த்தியது போல நீயும் உன் வாழ்க்கையின் அரக்கர்களை வீழ்த்துவாய். நான் உனக்கு தரும் தைரியம் மற்றும் ஞானத்தைக் கொண்டு நீ எல்லா தடைகளையும் தகர்த்தெறிவாய். நிந்தைகள் மற்றும் அவமானங்களை நான் புகழ்ச்சியாக மாற்றுவேன். உன்னை தூற்றிய அதே நாவுகள் உன்னை போற்றும் காலம் வரும். அமைதியாக இரு, நான் உனக்காக யுத்தம் செய்வேன். உன் மௌனமே உனது மிகப்பெரிய ஆயுதம். என் நீதியுள்ள வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். வெற்றி நிச்சயம். அதை யாராலும் தடுக்க முடியாது. நீ ஒரு வெற்றியாளனாகவே பிறந்திருக்கிறாய். வெற்றியாளனாகவே வாழ்வாய். உன் வாழ்க்கை பயணத்தில் நீ தனியாக நடக்கவில்லை. மேகஸ்தம்பமாகவும் அக்கினி ஸ்தம்பமாகவும் நான் உனக்கு முன்னே சென்று வழிகாட்டுகிறேன். குழப்பமான நேரங்களில் வலதுபுறமோ அல்லது இடதுபுறமோ சாயாமல் நேரான வழியில் நடக்க என் குரல் உனக்கு கேட்கும். முடிவெடுக்க முடியாமல் திணறும் நேரங்களில் என் ஞானத்தை உனக்கு தருவேன். உன் கால்கள் சறுக்காதபடி நான் பார்த்துக் கொள்வேன். தவறான பாதையில் நீ செல்லும்போது அன்போடு உன்னை தடுத்து நிறுத்தி சரியான பாதைக்கு திருப்புவேன். என் கண்கள் எப்போதும் உன்மேல் நோக்கமாயிருக்கின்றன. இருளான பள்ளத்தாக்குகளில் நீ நடந்தாலும் என் கோலும் தடியும் உன்னை தேற்றும். உன் வாழ்க்கை என்னும் கப்பலின் மாலுமி மான். புயல்கள் வீசினாலும் கப்பல் கவிழ்ந்து விடாமல் கரை சேர்ப்பேன். என் வழிகாட்டுதலை முழுமையாக நம்பு. அது உன்னை பசுமையான மேய்ச்சல்களுக்கும் அமர்ந்த தண்ணீர்கள் அண்டைக்கும் கொண்டு செல்லும்.
எல்லாவற்றிற்கும் ஒரு காலமும் நேரமும் உண்டு. செடி நட்டவுடனே கனி தராது. அதுபோலவே உன் ஆசீர்வாதங்களுக்கும் ஒரு முதிக்காலம் உண்டு. நான் தாமதிப்பது உன்னை மறுப்பதற்காக அல்ல, மாறாக உனக்கு சிறந்ததை தருவதற்காகவே. உன் பொறுமை சோதிக்கப்படும் நேரங்களில் உன் விசுவாசம் இன்னும் பலப்படுகிறது என்பதை நினைவில் கொள்.
ஆபிரகாம் காத்திருந்து வாக்குத்தத்தத்தை பெற்றது போல நீயும் காத்திருந்து அற்புதத்தை பெறுவாய். காத்திருத்தல் என்பது சும்மா இருப்பதல்ல, அது நம்பிக்கையோடு கூடிய செயல். இந்த இடைப்பட்ட காலத்தில் நான் உன்னை தகுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். உன் குணாதிசயங்களை செதுக்கி உன்னை ஒரு வைரம் போல ஜொலிக்கச் செய்கிறேன். என் நேரம் எப்போதும் துல்லியமானது. ஒரு நிமிடம் முந்தியும் அல்ல, ஒரு நிமிடம் பிந்தியும் அல்ல. சரியான நேரத்தில் என் உதவி உன்னை வந்து சேரும். சோர்ந்து போகாமல் காத்திரு, பலன் நிச்சயம் உண்டு. உன் வாழ்வில் நான் செய்த நன்மைகளை ஒருபோதும் மறக்காதே. நன்றியுள்ள இதயம் மேலும் பல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும் திறவுகோல். நீ கடந்து வந்த பாதையை திரும்பிப்பார். எத்தனை ஆபத்துகளிலிருந்து நான் உன்னை தப்புவித்திருக்கிறேன். எத்தனை முறை உன் கண்ணீரை துடைத்திருக்கிறேன். இல்லாதவற்றுக்காக முறுமுறுப்பதை விட்டுவிட்டு இருக்கின்றவற்றுக்காக நன்றி சொல். உன் ஒவ்வொரு மூச்சுக்காற்றும் என் பரிசு. காலையில் எழும்போது நன்றி இறைவா என்று சொல். இரவில் படுக்கும்போது அந்த நாளின் பாதுகாப்பிற்காக நன்றி சொல். நன்றியறிதல் உன் மனதை அமைதிப்படுத்தும் மற்றும் எதிர்மறை எண்ணங்களை விரட்டும். சிறிய காரியங்களில் நீ உண்மையுள்ளவனாயிருந்தால் பெரிய காரியங்களுக்கு உன்னை அதிபதியாக்குவேன். உன் உதடுகள் எப்போதும் துதியினாலும் நன்றியினாலும் நிறைந்திருக்கட்டும். அதுவே எனக்கு பிரியமான பலி. மகிழ்ச்சியான இதயம் முகத்தை மலரச் செய்யும். உலகமே உன்னை விட்டு விலகினாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். மனிதர்களின் அன்பு மாறும், ஆனால் என் அன்பு மாறாதது. உன் தனிமையை நினைத்து அழாதே, அது நான் உன்னோடு நெருங்கி பழகும் நேரம். உன் நண்பர்கள், உறவினர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் நான் உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பையும் அறிவேன். தனிமை என்பது சாபமல்ல, அது உன்னை நீயே உணர்ந்து கொள்ளவும் என்னோடு உறவாடவும் கிடைத்த வாய்ப்பு. இந்த தனிமையில் நான் உனக்கு கற்றுத்தரும் பாடங்கள் கூட்டத்தில் நீ கற்க முடியாதவை. நானே உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் சிறந்த நண்பராகவும் இருக்கிறேன். உன் பாரங்களை என்னிடம் இறக்கிவை, நான் உனக்கு ஆறுதல் சொல்வேன். உன் தனிமை விரைவில் மகிழ்ச்சியான உறவுகளால் நிரப்பப்படும். ஆனால் அதுவரை என் பிரசன்னம் உனக்கு போதுமானது. என் அன்பில் நீ முழுமை பெறுவாய். உலகம் உன்னை எப்படி பார்க்கிறது என்பது முக்கியமல்ல, நான் உன்னை எப்படி பார்க்கிறேன் என்பதே முக்கியம். நீ என் சாயலில் படைக்கப்பட்டவன். நீ மதிப்பு மிக்கவன், விலை மதிப்பற்றவன். தாழ்வு மனப்பான்மையை விட்டுவிடு. மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்த்து சோர்ந்து போகாதே. உனக்கென்று ஒரு தனித்துவமான நோக்கத்தை நான் வைத்திருக்கிறேன். உன் திறமைகளும் ஆளுமையும் நான் உனக்கு தந்த பரிசுகள். உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்று நம்பு.
என்னால் முடியாது என்ற வார்த்தையை உன் அகராதியிலிருந்து நீக்கிவிடு. என்னால் பலப்படுத்தப்படுகிற உன்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். நீ ஒரு தோல்வியாளன் அல்ல, நீ பிறக்கும்போதே வெற்றியாளனாக பிறந்தவன். உன் தலையை நிமிர்த்தி நட. நீ ராஜரீக வம்சத்தை சேர்ந்தவன். உன்னை தாழ்த்தி பேசும் குரல்களுக்கு செவி சாய்க்காதே. நீ யார் என்பதை நீ உணர்ந்தால் இந்த உலகமே உன்னை கண்டு வியக்கும். உலகப் பொருட்கள் அழிந்து போம், ஆனால் ஆன்மீக செல்வமே நிலையானது. தினமும் என்னோடு நேரம் செலவிடு. அது உன் ஆன்மாவிற்கு உணவாக அமையும். வேதம் வாசிப்பதிலும் தியானம் செய்வதிலும் உன் மனதை செலுத்து. அது உனக்கு ஞானத்தையும் தெளிவையும் தரும். உலகக் கவலைகள் உன் ஆன்மீக வாழ்வை நெரிக்க விடாதே. என் வார்த்தை உன் கால்களுக்கு தீபமும் உன் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. புயல் வீசும்போது ஆழமாக வேரூன்றிய மரம் சாய்வதில்லை. அதுபோல என்னில் வேரூன்றிய நீ எந்த சூழ்நிலையிலும் அசைக்கப்படுவதில்லை. உன் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படட்டும். சாதாரண மனிதர்கள் பார்க்க முடியாத வாய்ப்புகளையும் ஆசீர்வாதங்களையும் நீ காண்பாய். என் அன்பில் நீ வளரும்போது பயம் உன்னை விட்டு விலகும். உண்மையான விடுதலை என்பது ஆவியின் விடுதலை. அந்த விடுதலையை இன்று நீ பெற்றுக்கொள்வாயாக. என் அன்பு குழந்தையே, இறுதியாக நான் உனக்குச் சொல்வது இதுதான். நான் உன்னை நேசிக்கிறேன், நேசிக்கிறேன், நேசிக்கிறேன். இந்த அன்பு ஒருபோதும் குறையாது, மாறாது. இன்று முதல் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. பழைய துக்கங்கள் மறையும், புதிய மகிழ்ச்சி மலரும். என் சமாதானம் உன் இதயத்தையும் சிந்தையையும் ஆட்கொள்ளட்டும். நீ செல்லும் இடமெல்லாம் ஆசீர்வாதம் உன்னை பின்தொடரும். உன் கையின் பிரயாசங்கள் வாய்க்கும். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். என் முகத்தின் ஒளி உன்மேல் பிரகாசிக்கிறது. தைரியமாக செல், உலகத்தை வெல். என் கிருபை, இரக்கம் மற்றும் அன்பு என்றும் உன்னோடு இருக்கும். இது என் வாக்குறுதி, இது என்றும் மாறாது. என் வார்த்தைகளை நம்பு, அவற்றை உன் இதயத்தில் பத்திரப்படுத்து.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.